ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் உன்னையே நீ கவனி என்ற தலைப்பிலிருந்து ஒரு குட்டி கதையை வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அரசர் வந்து இமயமலை நோக்கி ரதத்தில் போயிட்டுருக்கிறாரு. மனசு வெறுத்து விரக்தியாகி சாகணுன்ற ஒரு சூழ்நிலையில் அவர் வந்து அந்த இமயமலை நோக்கி போயிட்டுருக்கிறாரு. போகிற வழியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அங்கே ஒருத்தர் மரத்தடி நிழலில் தவம் செஞ்சிட்ருக்கிறாரு. அந்த தவம் செஞ்சிட்ருக்கிறவரை பார்த்துட்டு அப்படியே ஒரு நிமிஷம் நிறுத்தி யார் என்னன்னு கேட்குறாரு. அவர் டக்குன்னு தவத்தை நிறுத்திட்டு உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் வந்து இந்த மாதிரி எனக்கு எல்லா செல்வமும் இருந்தும் எனக்கு வந்து வாழவே பிடிக்கல அப்படின்ற ஒரு நிலையில் நான் இப்போது சாகருக்காக போயிட்டுருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த மன்னர் சொல்கிறாரு. அவர் காசியிலேருந்து வந்துட்டுருக்கிறார். காசியிலேருந்து இமயமலை நோக்கி போயிட்டுருக்கிறாரு. போகிற வழியில் இந்த நபரை பார்த்து, தவம் செஞ்சுருக்கிற நபரை பார்த்து இப்படி கேட்குறாங்க. கேட்கும்போது ரெண்டு பேர்த்துக்கும் இந்த மாதிரி உரையாடல் நடந்துட்டுருக்குது. அந்த சமயத்தில் எதனால் இப்படி என்ன காரணத்தினால நீங்கள் இப்படி சாக போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு அவர். அதுக்கு மன்னர் என்ன சொல்கிறாருன்னா, நான் காசியோட மன்னர், என்கிட்ட எல்லா செல்வமும் இருந்தும் எதுவுமே இல்லாத மாதிரி என்னோட மனசு வாடுது அப்படின்னு சொல்லி அந்த நபர்கிட்ட சொல்கிறாரு. அப்போ அந்த நபர் இருந்துட்டு மன்னரை கூப்பிட்டு உட்கார சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்த வேலையில் மன்னர் பார்த்தீங்கன்னா காலாட்டிகிட்டே இருந்திருக்கிறாரு. அதை வந்து அந்த நபர் வந்து உற்று நோக்கிட்டே இருந்தங்காட்டியும் சடனாக என்ன பண்ணிட்டாருன்னா, மன்னர் வந்து அந்த காலாற்ற இதை நிகழ்வை வந்து நிறுத்திடுறாரு. அப்போ அந்த நபர் கேட்குறாரு, நான் உங்களை நீங்கள் காலாட்டுறதை வந்து பார்த்தோன்னே ஏன் காலாட்டுறதை நிறுத்துனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, நீங்கள் என்னுடைய காலையே உத்து உத்து பார்த்துட்டு இருந்தீங்க, அதனால தான் இந்த காலாட்டுறதை நான் நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லி அந்த மன்னர் சொல்கிறாரு. அதுக்கு உடனே வந்து அந்த நபர் என்ன சொல்கிறாருன்னா, பார்த்தீங்களா, நீங்கள் வந்து நான் அந்த காலாட்டுற செயலையே வந்து உத்து பார்த்துட்டு இருந்தங்காட்டியும் நீங்கள் சடனாக அந்த காலாட்டுற நிகழ்வை வந்து நிறுத்திட்டீங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து பிறரை சார்ந்து தான், பிறர் என்ன சொல்லுவாங்க என்ன செய்வாங்க அப்படின்றத சார்ந்து தான் நீங்கள் வாழ்கிறீங்க. நீங்களே உங்களை வந்து உற்று கவனிங்க, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, எதை தொடர்ந்து செய்யணும் இதை தொடர்ந்து செய்யக்கூடாது அப்படின்ற தெளிவு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த நபர் சொல்கிறாரு. அப்புறம் அந்த மன்னர் நின்றுட்டு நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா, நான் தான் புத்தர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் மன்னர் என்ன பண்ணுறாரு, அவருடைய புத்தருடைய காலில் விழுந்து வணங்கிட்டு ஒரு தெளிவோட இனிமேல் நம்ம என்ன செய்யணும் அப்படின்றதுல வந்து தெளிவாக இருக்கணும் அப்படின்றதோடையும், எதை கவனித்து எந்த செயலை செய்யணும் அப்படின்ற ஒரு நிதானத்தோடையும் அங்கிருந்து புறப்பட்டு செல்கிறாரு. ஸோ இந்த கதையிலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்மளை நாமளே கவனிச்சுக்கும் பொழுது நம்மக்கிட்ட என்ன குறை நிறைகள் இருக்குது, எதை கவனிச்சா வந்து நம்ம பிஃபோர், அதாவது பின்னாடி இருந்ததுக்கும் முன்னாடி இருக்கிறதுக்கும் எப்படி எப்படி முன்னேற்றங்கள் வரும் அப்படின்றதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதே சமயத்தில் வந்து எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்றதையும் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவில் வர தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.